ஹரிஓம். சிவசக்தி குருவே துணை. K M S M Kumari கலை களஞ்சியம் ராஜேஷ் வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு பாருங்க, நம்ம அந்த காலுக்குள்ள செய்வோம் ஒன்று போடுறோம், நீங்கள் பாருங்க. Two, three, four, five,
இறங்கும். நீரே பரிசுத்தர், நீரே கர்த்தர், இயேசு கிறிஸ்துவே தேவரீர் ஒருவரே பரிசுத்த ஆவியோடு தேவனாகிய பிதாவின் மகிமையில உன்னதமானவராயிருக்கிறீர்.
one, two, three, four,
ஆமென்.
five.
இந்த ஆராதனையின் தொடக்கத்திற்காக.
நேயர்களே, நம்ம பார்த்தோம், ஒரு காலுக்குள்ள எக்ஸசைஸ் பார்த்தோம். ஒன்று நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் செய்ய சொல்லுங்கள். யங்ஸ்டேஜாக இருக்கக்கூடியவங்க நீங்களும் செய்து பாருங்கள். பெரியவங்களாக இருந்தாலும் செய்யலாம். உடம்பு உசருக்கு ஏதாவது டெய்லி நீங்கள் காலையில், நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன், வெந்நி குடிங்க. காலையில் ஆறுன வெந்நி, அதாவது வெந்நி குடிக்கிறது உத்தமம். அதை நீங்கள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். பச்சை தண்ணி குடிக்காதீங்க. வெந்நியை வெதிச்சு ஆற வச்சு குடிங்க. அதை வந்து எப்படி குடிக்கணும்னா, காலையில் போல வெந்நியை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சிடணும். நைட்டு நைட்டு அப்படியே தீர்த்துடணும். அதுதான் முதல். அது நைட்டு விடிஞ்சு ஆறு சொன்னீங்கன்னா அது பாசனத்துக்கு சமமாயிரும். வெந்நியை வந்து இன்னைக்கு போட்டாச்சுன்னா அடுத்த நாள் காலையில அந்த வெந்நியெல்லாம் தீரும். நம்ம இன்னைக்கு போடுறோம், அடுத்த நாள் நைட்டு போடக்கூடிய நேரத்துக்கு முன்னாடி அவ்வளோ வெந்நி தீரணும். இல்லைன்னா தூர வச்சுருங்க. இல்லைன்னா யாராவது பாத்திரங்களுக்கு எதுக்காவது நீங்கள் யூஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அதை வெந்நி தானே, நம்ம நேற்று போட்ட வெந்நி தானே அப்படின்னு யாரும் தயவு செய்து அதை யூஸ் பண்ணாங்க. பாசானத்துக்கு சமம். சரியா? ஓகே. அடுத்தால இந்த கண் பார்வை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். கண்ணுக்கு இது வெந்நி தான். வெந்நியை வெடித்து ஆற வைத்து காலையில் காலை மதியம் மாலை, காலையில் மத்தியானம் சாயங்காலம் இருட்டதுக்கு முன்னாடி அஞ்சு சந்தின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் காலையில் ஒரு கா முகத்தை கழுவணும். நல்லா திறந்து கண்ணை வச்சு ஆறுன வெந்நீரை முகத்தை கழுவுங்க. மத்தியானம் ஒரு கா முகத்தை வெந்நீர் கழுவுங்க. சாயங்காலம் சாயங்காலம் ஒரு கா வெந்நீர் கழுவுங்க. முகத்தை கண் அழகாக திறந்து வச்சு கழுவுனீங்கன்னா கண் பார்வை ஒளிதிறன் அதிகப்படும். சரிங்களா? இதை மனசில் வச்சு இதை நீங்கள் பண்ணி பண்ணுங்க. அனைவரும் பலன் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.